இணைந்திருக்கின்றோம் பத்திரிகைகளுடன். அந்த வகையிலே இன்றைய நாளில் வெளியாகிருக்கின்ற பத்திரிகைகளுடைய அடிப்படையில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தபால் மூல வாக்களிப்பில் அனுரகுமார முன்னிலை என்ற தகவல் இங்கே இருக்கிறது. இன்று அதிகாலை வரை வெளியான ஜனாதிபதி தேர்தல் தபால் மூல வாக்களிப்பின் பதினைந்து மாவட்டங்களின் முடிவுகளின் பிரகாரம் பதினான்கில் அனுரகுமார முன்னிலை வகிக்கிறார். இரண்டாவது இடத்தில் ரணில் நீடிக்கின்ற போதிலும் இருவருக்கும் இடையே மிக பெரும் வாக்கு வித்தியாசம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்கிறவாறு அந்த செய்தி இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தபால் மூல வாக்களிப்பில் அனுரகுமார முன்னிலை என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. தேர்தல் வரலாற்றிலேயே மிக அமைதியான தேர்தல், தேர்தல் ஆணையாளர் பெருமிதம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தேர்தல் வரலாற்றிலேயே மிக அமைதியான தேர்தல், தேர்தல் ஆணையாளர் பெருமிதம். நாடு முழுவதும் விசேட பாதுகாப்பு போலீஸ் பேச்சாளர் அறிவிப்பு என்கிற செய்தி. நாளைய தினம் விசேட விடுமுறை, நாளை திங்கட்கிழமை விசேட அரசு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. ஜனாதிபதி தேர்தல் வடக்கு கிழக்கிலும் மக்கள் நேற்று ஆர்வமாக வாக்களிப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. எழுபது சதவீதத்துக்கு மேல் வாக்குகள் பதிவாகின. நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நேற்று சனிக்கிழமை காலை ஏழு மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரை பதிவாகின. மக்களின் வாக்களிப்பு மாவட்ட ரீதியாக பதிவான சதவீதம் பெறுமாறு என்கிறவாறும் யாழ்ப்பாணம் அறுபத்தாறு சதவீதம், வன்னி எழுபத்தொரு சதவீதம், திகாமல் உள்ள எழுபத்தி நான்கு சதவீதம், மட்டக்களப்பு எழுபது சதவீதம், திருகோணமலை எழுபத்தாறு சதவீதம் என்கிறவாறு அமைந்திருக்கிறது. யாழ் நல்லூர் தொகுதியில் அரியநேத்திரன் முன்னிலை என்கிற செய்தியும் காணப்படுகிறது. தேர்தல் விதிமீறல் முன்னூற்று முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள், சட்டத்தை மீறிய பத்து பேர் கைது என்கிற செய்தி காணப்படுகிறது. ஊரடங்கால் அச்சம் வேண்டாம், நாட்டில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. வல்லிபுர ஆழ்வார் கடல் தீர்த்தத்தில் காணாமல் போனவரின் சடலம் மீட்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. அதாவது வரலாற்று பிரசித்தி பெற்ற வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்த திருவிழாவில் நீராடிய போது காணாமல் போனவரின் சடலம் நேற்று சனிக்கிழமை மீட்கப்பட்டது. வடமராட்சி கற்கோவளத்திலிருந்து தொழிலுக்காக கடலுக்கு மீனவர்கள் ஆழ்கடல் பகுதியில் சடலம் மிதப்பதைக் கண்டு அதனை மீட்டு நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணி அளவில் கரைக்கு கொண்டு வந்தனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. சிலிண்டர் வெடித்து பெண் உயிரிழப்பு, நீர்வெளியில் துயரம் போன்ற செய்திகளும் இடம்பிடித்திருக்கின்றன. அடுத்து நாங்கள் இங்கே வாக்களிப்பு தொடர்பான ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மன்னிக்கவும் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இருக்கிற முடிவுகளை நாங்கள் பார்க்கலாம். தேர்தல் மாவட்டம் வன்னி, சஜித் பிரேமதாச நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஏழு வாக்குகள், அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து தொன்னூற்றி இரண்டு வாக்குகள், அரியநேத்திரன் ஆயிரத்து நூற்று அறுபது வாக்குகள், நாமல் ராஜபக்ஷ அறுபத்தெட்டு வாக்குகள். இது தேர்தல் மாவட்டம் வன்னி தேர்தல் தொகுதி.
மன்னிக்கவும், தேர்தல் மாவட்டம் வன்னி, வன்னிக்குரிய முடிவுதான் தபால் மூல வாக்களிப்பு. பதியப்பட்ட வாக்கள் பதிமூவாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்கள் பதிமூவாயிரத்து நூற்று எட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் முன்னூற்று நாற்பத்து நான்கு. நுவரெலியா மாவட்டம் தேர்தல் மாவட்டம் நுவரெலியா அனுரகுமார திசாநாயக்க எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ரணில் விக்ரமசிங்க ஐயாயிரத்து எண்பத்தி ஏழு வாக்குகள், சஜித் பிரேமதாச நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி நான்கு வாக்குகள், நாமல் ராஜபக்ஷ முன்னூற்று எட்டு வாக்குகள், அரியநேத்திரன் பதிமூன்று வாக்குகள். பதியப்பட்ட வாக்குகள் பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஏழு, அளிக்கப்பட்ட வாக்குகள் பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று பதினொன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஐநூற்று முப்பத்து ஆறு. அடுத்து நாங்கள் பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்க மாத்தறை மாவட்டத்தில் தபால் மூல வாக்கு முடிவின்படி பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு, ரணில் விக்ரமசிங்க ஐயாயிரத்து எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச நான்காயிரத்து நாற்பத்தொரு வாக்குகள், நாமல் ராஜபக்ஷ ஐநூற்று நாற்பத்து மூன்று வாக்குகள், அரியநேத்திரன் ஒரு வாக்கை பெற்றிருக்கிறார். தேர்தல் மாவட்டம் மாத்தறையிலே பதியப்பட்ட வாக்குகள் முப்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ரெண்டு, அளிக்கப்பட்ட வாக்குகள் முப்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை பார்த்தால் ஐநூற்று தொன்னூற்று மூன்று. தேர்தல் மாவட்டம் திருகோணமலை தபால் மூல முடிவுகள். அனுரகுமார திசாநாயக்க ஐயாயிரத்து நானூற்று எண்பது, சஜித் பிரேமதாச நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஏழு, ரணில் விக்ரமசிங்க மூவாயிரத்து அறுநூற்று முப்பது, அரியநேத்திரன் நானூற்று முப்பத்து ஒன்று, நாமல் ராஜபக்ஷ நூற்றி இருபத்தொன்பது. பதியப்பட்ட வாக்கள் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு, அளிக்கப்பட்ட வாக்கள் பதினான்காயிரத்து எழுநூற்று எண்பது, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் முன்னூற்று பதினேழு. தேர்தல் மாவட்டம் மொனராகலை தபால் மூல முடிவு. அனுரகுமார திசாநாயக்க பதினான்காயிரத்து ஐம்பது, சஜித் பிரேமதாச ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்து மூன்று, ரணில் விக்ரமசிங்க மூவாயிரத்து நானூற்று ஒன்று, நாமல் ராஜபக்ஷ நானூற்று எழுபது, அரியநேத்திரன் நான்கு வாக்குகளை பெற்றிருக்கிறார். மொனராகலை மாவட்ட தபால் மூல வாக்கிலே பதியப்பட்ட வாக்கள் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஏழு, அளிக்கப்பட்ட வாக்கள் இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் ஐநூற்று ஐம்பத்து ஐந்து. அடுத்து தேர்தல் மாவட்டம் அனுராதபுரம் தபால் மூல வாக்கு முடிவுகள். அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பது, சஜித் பிரேமதாச பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு, ரணில் விக்ரமசிங்க எண்ணாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு, நாமல் ராஜபக்ச எழுநூற்றி எண்பத்து மூன்று, அரியநேத்திரன் பதிமூன்று. பதியப்பட்ட வாக்கள் ஐம்பத்தி ஐயாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அளிக்கப்பட்ட வாக்கள் ஐம்பத்தி நான்காயிரத்து நானூற்றி எண்பத்தி நான்கு, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் ஆயிரம் என்கிறவாறு காணப்படுகிறது. தேர்தல் மாவட்டம் மட்டக்களப்பு தபால் மூல வாக்கு முடிவுகள். ரணில் விக்ரமசிங்க ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, சஜித் பிரேமதாச மூவாயிரத்தி இருநூற்றி ஐந்து, அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது, அரியநேத்திரன் தொள்ளாயிரத்து ஒன்று, நாமல் ராஜபக்ஷ பத்தொன்பது. பதியப்பட்ட வாக்கள் பதிமூவாயிரத்து நூற்று பதினாறு, அளிக்கப்பட்ட வாக்கள் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் இருநூற்று முப்பத்து ஐந்து.
அடுத்து நாங்கள் தேர்தல் மாவட்டம் மாத்தளையை பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்கள் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு, ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்கள் நான்காயிரத்தி இருநூற்று நாற்பத்தி மூன்று, சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்கள் எண்ணிக்கை மூவாயிரத்தி எண்ணூற்று பதினாறு, நாமல் ராஜபக்ஷ முன்னூற்று எழுபத்தி இரண்டு, அரியநேத்திரன் மூன்று. பதியப்பட்ட வாக்கள் இருபத்தோராயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஏழு, அளிக்கப்பட்ட வாக்கள் இருபத்தோராயிரத்தி நானூற்று பன்னிரண்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் நானூற்று எண்பத்து நான்கு. தேர்தல் மாவட்டம் பொலன்னறுவை அனுரகுமார திசாநாயக்க பதினோராயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு, சஜித் பிரேமதாச நான்காயிரத்தி நூற்றி இருபது, ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி இரண்டு, நாமல் ராஜபக்ஷ நூற்று எண்பத்தெட்டு, அரியநேத்திரன் ஆறு. பதியப்பட்ட வாக்கள் பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தெட்டு, அளிக்கப்பட்ட வாக்கள் பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்று எண்பத்தி மூன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் முன்னூற்று எழுபத்தி இரண்டு. திகாமடுள்ள அம்பாறை மாவட்டம் தபால் மூல வாக்களிப்பு. அனுரகுமார திசாநாயக்க பதினோராயிரத்து நூற்று இருபது, சஜித் பிரேமதாச ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டு, ரணில் விக்ரமசிங்க ஆறாயிரத்தி எழுநூற்று பத்தொன்பது வாக்குகள், நாமல் ராஜபக்ஷ முன்னூற்று பதினெட்டு வாக்குகள், அரியநேத்திரன் இருநூற்று முப்பத்தி மூன்று வாக்குகள். பதியப்பட்ட வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி எட்டு, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நானூற்று தொன்னூற்று ஒன்று. தேர்தல் மாவட்டம் கேகாலை அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இருபதாயிரத்து அறுபத்தி இரண்டு, ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது, சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐயாயிரத்து அறுநூற்று நான்கு, நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட வாக்குகள் நானூற்று எண்பத்தி இரண்டு, அரியநேத்திரன் பெற்றுக்கொண்ட வாக்குகள் எட்டு. பதியப்பட்ட வாக்குகள் முப்பத்தையாயிரத்து நூற்றி மூன்று, அளிக்கப்பட்ட வாக்குகள் முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு. தேர்தல் மாவட்டம் ஹம்பாந்தோட்டை அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினான்காயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு, சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூவாயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு, ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இரண்டு, நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகள் எண்ணூற்று பத்தொன்பது, அரியநேத்திரன் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐந்து. பதியப்பட்ட வாக்குகள் இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்று அறுபத்தேழு, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நானூற்று நாற்பத்தி ஒன்பது. தேர்தல் மாவட்டம் கொழும்பு அனுரகுமார திசாநாயக்க இருபதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு, ரணில் விக்ரமசிங்க ஏழாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஐந்து, சஜித் பிரேமதாச நான்காயிரத்தி எண்பது, நாமல் ராஜபக்ச ஐநூற்று அறுபத்தொன்று, அரியநேத்திரன் அறுபத்து மூன்று. பதியப்பட்ட வாக்குகள் முப்பத்தாயிரத்து அறுநூற்று முப்பத்தாறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் முப்பத்தாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்தி ஐம்பத்து ஒன்பது. ரத்தினபுரி மாவட்டம் தேர்தல் மாவட்டம் தபால் மூல வாக்கு முடிவு. அனுரகுமார திசாநாயக்க பத்தொன்பதாயிரத்தி நூற்று எண்பத்தி ஐந்து, ரணில் விக்ரமசிங்க ஆறாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தொன்று, சஜித் பிரேமதாச நான்காயிரத்தி அறுநூற்று எழுபத்து ஐந்து, நாமல் ராஜபக்ச ஐநூறு, அரியநேத்திரன் மூன்று. பதியப்பட்ட வாக்குகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்று முப்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்று எழுபத்தி ஒன்பது, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் அறுநூற்று நாற்பது. தேர்தல் மாவட்டம் காலி அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டு, ரணில் விக்ரமசிங்க ஏழாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு, சஜித் பிரேமதாச ஐயாயிரத்தி முன்னூற்று முப்பத்து எட்டு, நாமல் ராஜபக்ஷ எண்ணூற்று அறுபத்து மூன்று, அரியநேத்திரன் மூன்று.
பதியப்பட்ட வாக்கள் நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு, அளிக்கப்பட்ட வாக்கள் நாற்பத்தோராயிரத்து அறுபத்தி ஏழு, நிராகரிக்கப்பட்ட வாக்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இவை தபால் மூல வாக்களிப்பு அடிப்படையிலே கிடைக்கப்பெற்ற தகவல்களாக அமைந்திருக்கிறது. மக்கள் அளிக்கும் தீர்ப்பு திருப்புண திருப்புமுனையாக அமையும் சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அடுத்து இன் இனியொரு செய்தி இன்னும் ஒரு செய்தி இங்கே இருக்கிறது. காலை ஆறு மணி வரை அமலில் இருந்த ஊரடங்கு என்று ஏற்கனவே பழைய ஒரு செய்தி தான். ஏனென்றால் ஊரடங்கு இப்பொழுது நீடிக்கப்பட்டதாக அறிய கிடைக்கிறது. இலங்கை இன்னமும் துடிப்பான ஜனநாயக நாடாகவே உள்ளது, சாலிய பீரிஸ் சுட்டிக்காட்டு போன்ற செய்தியும். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஒன்பது மாகாணங்களிலும் அதிஉச்ச பாதுகாப்பு. கூரிய ஆயுதத்தால் தாக்கி இளம்பெண் படுகொலை மிரிகான போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெங்கிரிவத்த பகுதியில். பூசா சிறைச்சாலையில் திடீர் சோதனை. எரிபொருள் விநியோகம் அத்தியாவசிய சேவை விசேட வர்த்தமானி வெளியானது. யாழில் வயோதிக பெண் தீயிலிருந்து உயிரிழப்பு, விபத்தா கொலையா என்று விசாரணை. ரூபாய் ஐயாயிரம் லஞ்சம் பெற்ற போலீஸ் சார்ஜன் கைது. பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. அதாவது ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெல்லும் பட்சத்தில் ஒன்றரை வருடங்களுக்கு பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்பதில் நம்பிக்கை உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்திருக்கிறார். உள்நாட்டு துப்பாக்கியுடன் இருபத்தைந்து வயது இளைஞன் கைது என்கிற செய்தி. அமைதியான முறையில் நேற்று நாடளாவிய ரீதியில் வாக்களிப்பு பெப்ரல் அமைப்பின் ரோஹன ஹெட்டியாராச்சி என்கிற செய்தியும் காணப்படுகிறது. மட்டக்களப்பில் முன்னாள் எம்பி ஜியானந்தமூர்த்தி தாக் மீது தாக்குதல், பிள்ளையான் தரப்பினரில் சந்தேகம். வாக்குச்சீட்டை படமெடுத்த இராணுவ சிப்பாய் கைது. காலி மீத்தியகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெல்பத்த சுமராம விகாரையில் வாக்களிப்பு நிலையத்தில் நேற்று காலை வாக்களிப்பில் ஈடுபட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. மதுபோதையில் தேர்தல் பணிகள் வான் வேன் சாரதி போலீசாரால் கைது. கல்லடி அம்மன் கோவில் முற்றாக தீக்கிரையானது. தேர்தல் பணிகளை பார்வையிட்ட ஐரோப்பிய கண்காணிப்பாளர்கள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நேற்று வரை ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொரு முறைப்பாடுகள், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து டான் பிரியசா திருப்பி அனுப்பப்பட்டாரா அனுப்பப்பட்டார் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. வாக்காளர்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்திய வாக்களிப்பு நிலையம் நுவரெலியா மஸ்கெலியா தேர்தல் தொகுதியில் நோர்வுட் நீவழி இலக்கம் இருநூற்று ஐந்து வாக்களிப்பு நிலையமானது வாக்காளர்களுக்கு பலவிதத்திலும் அசௌகரியத்தை ஏற்படுத்திய ஒன்றாக விளங்கியிருப்பதாக அந்த செய்தி. சுபீட்சத்துடன் வாழக்கூடிய நாட்டை இலக்காக கொண்டு வாக்களித்தோம், ரணிலுக்கு ஆதரவு வழங்கிய அமைச்சர்கள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அதேபோல் இங்கே பல ஆக்கங்கள் இன்றைய நாளில் இடம் பிடித்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது பிரதான வேட்பாளர்கள் வாக்களித்த காட்சிகள் இங்கே படங்களில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. எவர் ஜனாதிபதியானாலும் அவருக்கு ஆதரவளிப்பேன் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருநூறு விமானப்படையினர் பாதுகாப்பு என்கிற செய்தி. தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி மரணம். அதே போன்ற வீதங்கள் கொழும்பில் எழுபத்தெட்டு சதவீத வாக்குப்பதிவு, நுவரெலியாவில் எண்பது சதவீத வாக்குப்பதிவு, களுத்துறையில் எழுபத்தைந்து சதவீதம், ஹம்பாந்தோட்டையில் எழுபத்தெட்டு சதவீதம், புத்தளத்தில் எழுபது சதவீதம், அனுராதபுரத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம், பொலன்னறுவையில் எழுபத்தெட்டு சதவீதம், பதுளையில் எழுபத்தி மூன்று சதவீதம், மொன்றாகலில் எண்பது சதவீதம், ரத்னபுரியில் எண்பது சதவீதம், கேகாலையில் எழுபத்தைந்து சதவீதம், கம்பகாவில் எண்பது சதவீதம், காலியில் எழுபத்தி நான்கு சதவீதம், மாத்தறையில் எழுபத்தைந்து சதவீதம், குருநாகலில் எழுபத்தொன்பது சதவீதம், கண்டியில் எழுபத்தைந்து சதவீதம், மாத்தளையில் எழுபத்தி நான்கு சதவீதம் என்கிறவாறு அந்த வீதங்கள் அமைந்திருக்கிறது. அதே போன்று ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஒற்றுமையுடன் செயல்படுவது அனைவரின் பொறுப்பாகும், ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் தெரிவிப்பு. வாக்குச்சீட்டை கிளி கிழித்த யாழ் இளைஞன் கைது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் வாக்களிக்க வந்த இளைஞன் ஒருவர் வாக்குச்சீட்டை கிழித்து கிழித்ததால் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாயன்மார்கட்டு மைசூர் வித்தியாசாலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை வாக்களிக்க சென்ற இளைஞன் தனது வாக்காளர் அட்டையை காண்பித்து அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்குச்சீட்டினை கைகளில் பெற்ற பின்னர் வாக்களிக்காமல் வாக்குச்சீட்டினை கிழித்துள்ளார் என்றவாறு அந்த செய்தி. இலங்கையின் மிகவும் அமைதியான தேர்தல், அமைச்சர் அலி ஷப்ரி பெருமிதம். வாக்களித்த அனைவருக்கும் ஜனாதிபதி நன்றி தெரிவிப்பு. நூற்று ஆறு வயது நபர் திருமலையில் தனது வாக்கை செலுத்தினார். நானே வெற்றி பெறுவேன், வெளியேற வேண்டியதில்லை, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. புதியவரின் அதிகார மாற்றத்துக்கு ரணில் அமைதியாக வழிவிடுவார். ஜனாதிபதியார் தெரிவு செய்யப்படுவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அமைதியாக வழிவிடுவார் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க எதிர் எதிர்பார்ப்பு வெளியிட்டிருக்கிறார் என்கிறவாறு இன்றைய செய்திகள் அமைந்திருக்கிறது. அது ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளாக அமைந்திருக்கிறது. சரி, நாங்கள் அடுத்து இன்றைய பலம்புரியினுடைய செய்திகளுக்குள் செல்லலாம். பலம்புரியினுடைய பிரதான செய்தி, ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்னிலையில் அனுரகுமார. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் கிடைக்கப்பெற்ற தபால் மூல வாக்குப்பதிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் உள்ளார் என்ற அந்த செய்தி. காலை ஆறு மணி வரை ஊரடங்கு சட்டம் அமுல் என்ற பழைய செய்தி ஒன்று. திங்கட்கிழமை அரசாங்க விடுமுறை. எழுபத்தி ரெண்டு வீதங்களுக்கு மேல் நாடு முழுவதும் வாக்குப்பதிவு. உலங்கு வானூர்தி மூலம் நெடுந்தீவிலிருந்து வாக்குப்பெட்டிகள் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. மறவன் புலவில் மீன்பிடிக்க சென்றவர் சடலமாக மீட்பு. பாராளுமன்றம் கலைக்கப்படலாம், பொதுத் தேர்தலுக்கு தயாராகுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு அறிவிப்பு. யாழ் பொதனாவில் மாடியிலிருந்து தவறி விழுந்த யுவதி மரணம் என்கிற செய்தி. காணாமற் போன ஆசிரியர் நேற்று சடலமாக மீட்பு. வல்லிபுர ஆழ்வார் ஆலய சமுத்திர தீர்த்தத்தின் போது. நீர்வேலியில் வீடு எரிந்ததில் தனிமையில் இருந்த பெண் மரணம். வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தல், தேர்தல்கள் ஆணையாளர். கட்டுநாயக்கவில் கடும் பாதுகாப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஒரு வார காலத்துக்கு பேரணிகளுக்கு தடை, பிரதி போலீஸ் மா அதிபர். வாக்களிப்பு நிலையத்தில் பார்வையாளராக இருந்தவர் மரணம் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. நுவரெலியா மாவட்டம் வாக்களிப்பில் சாதனை. இலங்கையினுடைய ஒன்பதாம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நேற்றைய தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் எண்பது சதவீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கமை முதன்முறையாக நுவரெலியா மாவட்டத்தில் வாக்களிப்பு வீதம் எண்பது சதவீதத்தை தாண்டியுள்ளதுடன் இது வரலாற்றில் அதிகூடிய வாக்குப்பதிவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது.
அடுத்து இணைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மாவட்ட ரீதியிலான தபால் மூல வாக்கள் வந்து வலம்புரியிலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் தபால் மூல வாக்குகளை பார்த்தால், யாழ்ப்பாணத்தை பார்த்தால் ரணில் விக்ரமசிங்க பதிமூவாயிரத்து நூற்று தொண்ணூறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை தபால் மூலம் பெற்றிருக்கிறார். அனுரை இரண்டாயிரத்து முன்னூற்று மூன்று வாக்குகளையும் அரியணைத்திறன் ஆயிரத்தி எழுநூற்று பதினொரு வாக்குகளையும் பெற்றிருப்பதாக அந்த தகவல் இருக்கிறது. மற்ற தகவல் நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே வழங்கியிருந்தோம், மன்னி வழங்கியிருந்தோம், அதே போன்று மட்டக்களப்பு வழங்கியிருந்தோம், திருகோணமலை தகவல் வழங்கியிருந்தோம், குருநாகல், அப்படி பல தகவல்களை நாங்கள் உங்களுக்கு முதலிலே வழங்கக்கூடியதாக இருந்தது. அது ஈழ நாட்டிலிருந்து வழங்கியிருந்தோம். சர்வதேச கிரிக்கெட்டில் நானூறு விக்கெட்டுகள் சாதனை பட்டியலில் இணைந்த பும்ரா என்கிற செய்தி, ஜாம்பவானின் சாதனையை முறியடித்த விராட் கோலி என்கிற செய்தி, அதே போன்று இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் நடத்தப்படும் மென்பொருள் பொறியியல் மாணி கற்கனருக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன என்கிற செய்தி, போதையில் தேர்தல் பணி சாரதி கைது, டொலர் கையிருப்பு அதிகரிப்பு போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கின்றது. சர்வதேச ஊடகங்களில் தலைப்புச் செய்தியான இலங்கை ஜனாதிபதி தேர்தல். அதாவது இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் நேற்று நடைபெற்ற நிலையில் அது தொடர்பில் சர்வதேச ஊடகங்கள் கவனம் செலுத்தியுள்ளன. பல முக்கிய சர்வதேச ஊடகங்களின் பிரதான தலைப்புச் செய்திகளாக இலங்கையில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தல் மாறியுள்ளது. இலங்கையில் கோட்டாகோ மக்களின் போராட்டத்தின் பின்னர் புதிய தலைவரை தெரிவு செய்யும் நோக்கில் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சில செய்தி சேவைகள் அதன் தலைப்பில் மக்கள் எதிர்ப்புகளால் ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் இலங்கையில் நடைபெறும் முதல் தேர்தல் வாக்களிப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று இங்கே பல ஆக்கங்கள் காணப்படுகின்றது. அமைதியாக தேர்தல் வெற்றியை மக்கள் கொண்டாட வேண்டும் அனுரகுமார திசாநாயக் என்கிற செய்தி காணப்படுகிறது. பெண் சட்டத்தரணி கொழும்பில் படுகொலை என்கிற செய்தி, அல்வாய் குறுக்கட்டு பதிவுரை அரசடி பிள்ளையாருக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம். யாழ்ப்பாணம் அராலி கிழக்கு மெஞ்ஞான வைரவர் ஆலயத்தின் வருடாந்த அலங்கார உற்சவத்தின் இறுதி நாள் உற்சவம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற உள்ளது. கிளிநொச்சியில் விபத்து இளம் குடும்பஸ்தர் மரணம், சாவச்சேரியில் விபத்து குடும்பஸ்தர் மரணம் போன்ற செய்திகள் காணப்படுகிறது. படகு வசதிகள் சீரின்மையால் குறிகட்டுவானில் காத்திருந்த மக்கள், தேர்தல் கடமையில் ஈடுபட்ட போலீஸ் உத்தியோகஸ்தர் பலி, யாழில் வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞன் கைது. இவை இன்றைய வலம்புரி பத்தினுடைய முக்கிய செய்திகளாக இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது உதயனுடைய செய்திகளை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், உதயன் பத்தினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, ஜனாதிபதி தேர்தல் தபால் வாக்கள் அன்ற முன்னிலை, இரண்டாம் இடத்தில் ரணில், சைத்துக்கு மூன்றாம் இடமே. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்பில் நேற்று அதிகாலை மூன்று மணி வரை வெளியான தகவலின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க மிக பெரும் முன்னிலை பெற்றுள்ளார் என்ற அந்த செய்தி.
முழுமையான தேர்தல் முடிவுகளை சுட சுட தாங்கியவாறு உதயன் விசேட பதிப்பு இன்று மாலை வெளியாகும் என்கிறவாறு ஒரு செய்தி. நேற்றிரவு முதல் ஊரடங்கு. நெடுந்தீவு ஹெலிகாப்டரில் பறந்து வந்த வாக்குப்பட்டி, வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞர் யாழில் கைது, சட்டம் ஒழுங்கை பேணவே ஊரடங்கு நடைமுறைக்கு என்கிற செய்தி. யாழ்ப்பாணத்தில் நேற்று அறுபத்தைந்து தசம் ஒன்பது வாக்களிப்பு. உச்சக்கட்ட பாதுகாப்புக்குள் கொழும்பு விமான நிலையம். முல்லைத்தீவில் நேற்று இராணுவ வீதி தடை. நாளை விசேட அரச விடுமுறை போன்ற செய்திகள் காணப்படுகிறது. அடுத்து ஏனைய செய்திகளை பார்த்தால் அமைதியான முறையில் வெற்றியை கொண்டாடுக ஜனாதிபதி வேட்பாளர்கள் கோரிக்கை. வயது வெப்பன் தீயிலிருந்து பலி நீர்வேலி சம்பவம். கிளிநொச்சி மின்சார சபைக்கு முன்பாக மோட்டார் சைக்கிள் பட்டராக வாகனம் மோதி இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு. போதனா மருத்துவமனை நான்காம் மாடியிலிருந்து தவறி விழுந்த யுவதி பலி. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் நான்காம் மாடியிலிருந்து தவறி விழுந்த யுவதி ஒருவர் சிகிச்சையின் போது உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநகர் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜா ரஜினி வயது பத்தொன்பது என்பவரை உயிரிழந்தவர் ஆவார். நெடுந்தீவு கடலில் அத்துமீறல் இந்திய மீனவர்கள் முப்பத்தேழு பேர் கைதாகினர். யாழ்ப்பாணம் கோயிலாக்கண்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த குடும்பத் தலைவர் மூன்று வாரங்களின் பின்னர் சிகிச்சையின் போது உயிரிழந்தார். புலன் தேர்தல் கடமையில் போலீஸ் சாவு. பொலன்னறுவை புலஸ்திபுர விஜிதாரம்ப பாடசாலை வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் திடீர் சுயனம் காரணமாக நேற்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார். நடுக்கடல் நேற்று நடுக்கடலில் நேற்று சடலம் ஒன்று மீட்பு ஆழ் ஆழ்வார் தீர்த்தத்தில் காணாமல் போனவரா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. வாக்குச்சீட்டை படமெடுத்தவர் காலியில் கைது என்கிறவாறு ஒரு செய்தி. தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் அலுவலர் சாவு, அதற்கு ஒரு பார்த்த செய்தி காணப்படுகிறது. இரும்பு படிக்கட்டுகளான வாக்களிப்பு நிலையத்தால் வாக்காளர்களுக்கு சிரமம் போன்ற செய்தி. அது நுவரெலியா மஸ்கெலியா தேர்தல் தொகுதியில் உள்ள வாக்களிப்பு நிலையம் ஒன்றில் பிரமுகர்கள் வாக்களிப்பு தொடர்பான அவர்களுடைய படங்களுடன் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரபல்யங்களாக இருக்கின்றவர்கள், அரசியல் விஐபிக்கள் வாக்களிக்கின்ற போது எடுக்கப்பட்ட படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. புலமைப்பரிசில் பரீட்சை மீண்டும் நடாத்த ஆராய்வு என்ற ஒரு செய்தி. கிழக்கு மாநிலத்தில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு பாடசாலைகளுக்கு சூரிய மின்சக்தி திட்டம். தெஹிவளையில் துப்பாக்கி சூடு ஒருவர் காயம். பாகிஸ்தானுடனான உறவில் விரிசல்கள். பாய்ந்தது பல்சர் ஒருவர் படுகாயம். பொதுக்கடன் மறுசீரமைப்பு அடிப்படை உரிமை மீறல் என்கிற செய்தி. ஒருவருக்கு ஆகக்கூடியது ஐந்து சிம்கள் வழங்க யோசனை. சிஐடி பணியாளர்களை கைது செய்ய தீர்மானம் இல்லை என்கிற ஒரு செய்தி. அத்தியாவசிய சேவைகள் வர்த்தமானி வெளியீடு. துண்டு பிரசுரங்களை தூக்கி வீசிய கட்சி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது நவாலி படுகொலைகள் நூல் வெளியீடு என்கிற ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் அராலி கிழக்கு மெஞ்ஞான பைரவர் ஆலயத்தின் வருடாந்த அலங்கார உற்சவத்தின் இறுதி நாள் உற்சவம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. அதே போன்று இந்த ஆக்கங்கள் பலவும் இங்கே உதயம் பத்திரிகையில் காணப்படுகிறது. வவுனியா மாவட்டத்தில் சிறப்பான வாக்குப்பதிவு என்ற தலைப்பில் ஒரு செய்தி. கிளிநொச்சி மாவட்டத்திலும் அமைதியான வாக்களிப்பு, வட்டுக்கோட்டையில் அமைதியான வாக்களிப்பு, வாக்களிப்பை பார்வையிட்ட ஐரோப்பிய கண்காணிப்பாளர்கள் என்கிற செய்திகளும். லெபனானில் அடுத்தடுத்து பயங்கரம், டிவைஸ் வெடிப்பு தாக்குதல், முப்பத்தி ரெண்டு பேர் சாவு, மூவாயிரம் பேர் காயம். இந்தியாவில் பெருகும் பணக்காரர்கள் என்கின்ற செய்தி காணப்படுகிறது. உலகின் வயதான பூனை உயிரிழப்பு, புதிய குருதி வகை பிரிட்டன் கண்டுபிடிப்பு, விண்வெளியில் பிறந்தநாள் கொண்டாடிய சுனிதா வில்லியம்ஸ், ட்ரம்ப் தகவல் ஹேக் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உக்ரைனின் அணு உலைகளை தாக்குவதற்கு ரஷ்யா திட்டம் என்கிற செய்தி. நல்லூரில் இன்று குருதிக்கொடை போன்ற செய்திகளும். ஐலாஸ் ஐஸ்லாந்துக்குள் ஊடுருவிய பனி பனிக்கரடி சுட்டுக்கொலை, தியாதீபம் ஞாபகார்த்த சித்திர போட்டி இன்று, நாகர்கோவிலில் படுகொலையின் இருபத்தி ஒன்பதாம் நினைவேந்தல் இன்று, இந்திய தூதர அதிகாரி மர்மமான மர்மமான முறையில் சாவு போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கின்றது. அது உதயனுடைய செய்திகளாக. அடுத்து நாங்கள் இறுதியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது தினக்குரல் பத்தினுடைய செய்திகள். தினக்குரலுடைய இன்றைய பிரதான செய்தி, ஜனாதிபதி தேர்தல் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள், அனுரகுமார முன்னிலையில் நல்லூர் தொகுதியில் பொது வேட்பாளர் முன்னிலை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நாளை அரச விடுமுறை, யாழில் வாக்குச்சீட்டை கிழித்தெறிந்த இளைஞன், மிக அமைதியாக நடந்த தேர்தல், எழுபத்தைந்து விதமானோர் வாக்களிப்பு, இன்று மாலைக்குள் முழுமையான முடிவுகள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நண்பர்களுக்குள் முடிவுகள், புதிய ஜனாதிபதி இன்று பதவியேற்பார் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் முழுமையான முடிவுகள் இன்று நண்பர்களுக்குள் வெளியாகுமாக இருந்தால் வெற்றி பெறுபவர் இன்றைய தினமே ஜனாதிபதியாக பதவியேற்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது என்கிறவாறு அந்த செய்தி. முப்பத்தைந்து லட்சம் பேர் வரை வாக்களிக்கவில்லை என்கிற செய்தி. வடமாநிலத்தில் அமைதியாக நடந்து முடிந்த வாக்களிப்பு, கிளிநொச்சி வவுனியா மன்னாரில் வாக்களிப்பு எழுபது வீதத்தை கடந்ததாக ஒரு செய்தி. தேர்தல் தினத்தில் அறுநூற்று அறுபத்தேழு முறைப்பாடுகள். யாழ்ப்பாணத்தில் வீடு எரிந்து வயோதிக பெண் உயிரிழப்பு போன்ற செய்திகள். விசேட பாதுகாப்பு ஏற்பாடு, கூட்டம் கூடுவதற்கு தடை, போலீஸ் பேச்சாளர் கூறுகிறார். நீரில் மூழ்கி காணாமல் போன இளைஞன் சடலமாக மீட்பு. நான்காம் மாடியிலிருந்து தவறி விழுந்த பெண் மரணம். சஜித் அரியநேத்திரன் ரணில் ஆகியோருக்கு வாக்களித்தேன் கூறியது தமிழரசின் தலைவர் மாவை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுது. முல்லைத்தீவு பரந்தன் வீதியில் திடீரென முளைத்த சோதனை சாவடி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பதவியை ஒப்படைத்துவிட்டு ரணில் ஓய்வு பெற வேண்டும், அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார். மொட்டு சை தரப்பினரே நாட்டை விட்டு ஓடுகின்றனர், நிமல் லான்சா எம்பி தெரிவிப்பு. புதிய ஜனாதிபதிக்கு காத்திருக்கும் சவால்கள், யார் வந்தாலும் ஆதரவு மைத்திரி. எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி, ஜனாதிபதி ரணில். நுவரெலியாவில் எண்பது வீத வாக்களிப்பு, நுவரெலியா மாவட்ட செயலாளர். இலங்கையில் காகித வாக்குச்சீட்டுகளுக்கு பதிலாக மின்னணு வாக்குப்பதிவு வேண்டும், ரஷ்யாவின் தேர்தல் ஆணைய தலைவர். முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் கைதாவர்களாக உயர்நீதிமன்றம் அறிவிப்பு என்ன என்ற தலைப்பில் ஒரு செய்தி. பாதாள உலக கும்பலின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவனின் சஞ்சீவனின் சஞ்சீவன் சிறைக்கூடத்தில் பரிசோதனை. சஞ்சீவவின் அதாவது பாதாள உலக கும்பலின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் சிறைக்கூடத்தில் பரிசோதனை என்கிற செய்தி. தியாதீபம் திலீபன் நினைவுச்சதுக்கம் நல்லூரில் அங்குரார்ப்பணம் செய்து வைப்பு. செல்லப்பா சுவாமிகள் குரு பூஜை என்கின்ற செய்தி.
தேர்தல் தினமான நேற்று துண்டு பிரசுரங்கள் வீசிய கட்சி. பொலிகண்டி பரதசன சமநிலைய பாரதி முன்பள்ளியின் வருடாந்த விளையாட்டு விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு வீரபத்ர ஆலயம் ஒன்றில் இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி. ஞாபகார்த்த முத்திரை வெளியீடு செய்ய பொதுமக்களிடம் ஆலோசனை கோரும் இலங்கை அஞ்சல் திணைக்களம். விவசாயிகள் சம்மேளன கூட்டம் வவுனியா மாவட்டத்தில் முற்பகல் வரை முப்பது வீத வாக்களிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றியீட்டினால் ஒன்றரை வருடங்களுக்கு பாராளுமன்றம் கலைக்கப்படாத என்ற தலைப்பில் ஒரு செய்தி. சன்னியான சிரமத்தால் துவிச்சக்கர வண்டிகள் கையளிப்பு. நாவல கலாசார மண்டபத்தில் அமைச்சர் டக்ளஸ் வாக்குப்பதிவு. வவுனியா மாவட்டத்தில் முப்பத்தாறு முறைப்பாடுகள். மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர். திருட்டு தொடர்பில் கைதான தம்பதியினருக்கு விளக்கமறியல் யாழ்ப்பாணத்தில். தியாதீபம் ஞாபகார்த்த சித்திர போட்டி நல்லூரில் இன்று ஆரம்பம். மன்னாரில் அமைதியான முறையில் வாக்களிப்பு. முகாமைத்துவ சான்றிதழ் கைகைக்கு விண்ணப்பிக்க முடியும். மன்னாரில் சுமூகமான முறையில் தேர்தல். மன்னார் தேவத்தாட்சி அலுவலர். முல்லைத்தீவில் வாக்களிப்பு அமைதியாக இடம்பெற்றது. கஃபே அமைப்பு. நெடுந்தீவிலிருந்து உலங்கு வான்முதியில் வாக்குப்பட்டிகள் எடுத்து வருகை. மட்டு கல்லடி பேச்சியம்மன் ஆலயம் தீப்பற்றி எரிந்த சாம்பல் மக்கள் படையெடுத்ததால் பெரும் பரபரப்பு. ககவத்தையில் பதினாறாம் தேதி முதல் காணாமல் போன பதினான்கு வயது மாணவன். மலைய பெருந்தோட்ட மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் வாக்களிப்பு. அமைச்சர் ஜீவன் வாக்களிப்பு. திருவண்ணாமலை மாவட்டத்தின் மூத்த குடிமகன் வாக்களித்தார் என்கிற ஒரு செய்தி. விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் கூட்டம் கூடுவதற்கு தடை. சிரமத்தை ஏற்படுத்திய வாக்களிப்பு நிலையம் திரும்பிச் சென்ற வயதான வாக்காளர்கள். நீர்வேலி அத்தியார் இந்து கல்லூரி ஸ்தாபகரின் நினைவு நாள் என்று போன்ற செய்திகளும் இறுதி பக்கத்திலே பார்த்தாள். விலங்கு கொழுப்பு கலந்த நெய்யில் திருப்பதி லட்டு. சந்திரபாபு நாயுடு ஜெகன் ஆட்சியில் நடந்த அநீதி அம்பலமானது என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. திருப்பதி லட்டு சாப்பிட்டவர்கள் உயிரோடு தானே இருக்காங்க, பொருட்படுத்த தேவையில்லை என்கிறார் சீமான். கலப்பட உணவால் ஆண்டுக்கு நான்கு லட்சம் பேர் உயிரிழப்பு, அறுபது கோடி அறுபது கோடி பேருக்கு நோய் பாதிப்பு. ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி ஹிஸ்புல்லாவின் கொமண்டரை கொன்றது இஸ்ரேல் இராணுவம். பேஜர் தாக்குதலுக்கு பதிலடி இஸ்ரேல் மீது நூற்று நாற்பது ஏவுகணைகளை சரமாரி சரமாரியாக ஏவிய ஹிஸ்புல்லா என்கிற செய்திகள் காணப்படுகின்றன. இவை இன்றைய நாளிலே தினக்குரல் பத்திரிகை வெளியா வெளியாகிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. இவைதான் இன்றைய நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளாக பத்திரிகைகளிலே அமைந்திருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அனுசரணை.